Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். ஆதியாகமம் இருபத்தி ஓராம் அதிகாரம் பதினேழாவது வசனம், பயப்படாதே, பிள்ளை இருக்கும் இடத்திலே தேவன் அவன் சத்தத்தை கேட்டார். பாருங்கள், எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை, பயப்படாதே. இன்னைக்கு உங்களுக்கு நேராய் வருகிற வார்த்தை, நீ பயப்படாத. நீ எதை குறித்து பயந்து கொண்டிருக்கிறியோ அதை குறித்து நீ பயப்படாத. எதிர்காலத்தை குறித்தா, வேலையை குறித்தா, ஊழியத்தை குறித்தா, எதை நினைத்து நீங்க பயந்து கொண்டிருக்கிறீங்களோ உங்களுக்கு நேராய் வருகிற வார்த்தை ஃபியர் not, நீ பயப்படாதே, பயப்படாதே என்று சொல்லுவது கட்டளையான வார்த்தை. நான் பயப்பட மாட்டேன் என்பது நாம் எடுக்கிற தீர்மானம். இனி நீங்க பயப்படக்கூடாது. பாருங்கள், ஆகார் தன் பிள்ளையை தூக்கி கொண்டு அவள் வனாந்தரத்தில் போய் கொண்டிருக்கும் பொழுது தண்ணீர் எல்லாம் செலவழிந்து விட்டது. தண்ணீர் எல்லாம் செலவழிந்து விட்டது. பிள்ளையும் அழுது அழுது கொண்டிருக்கிறார். அப்பொழுது பிள்ளையை ஒரு இடத்திலே கிணத்தி விட்டு ஆகாரும் கண்ணீரோடு அழுகிறார். வசனம் சொல்லுகிறது, பிள்ளையின் சத்தத்தை தேவன் கேட்டார். ஆகாரை பார்த்து கர்த்தருடைய வார்த்தை வருகிறது, பயப்படாதே. ஒருவேளை அந்த பிள்ளை வாக்குத்தத்தத்தின் குழந்தையா இல்லாமல் இருக்கலாம், ஆனால் தேவன் அவனையும் பாதுகாத்தார். இன்னைக்கு உங்க வாழ்வில் நான் விசுவாசத்தோடு சொல்றேன், சில சூழ்நிலைகள் மத்தியில் இந்த வனாந்தரத்தில் நான் எப்படி நான் சர்வை பண்ண போறேன், எப்படி நான் எழும்ப போறேன், நானும் என் பிள்ளைகளும் எப்படி எழும்ப போறோம், இந்த தேசத்தில் நாங்களும் எங்கள் பிள்ளைகளும் தலை குனியாமல் எப்படி நிமிர்ந்து நிற்போம், நாங்கள் வெட்கப்படாமல் எப்படி நிமிர்ந்து நிற்போம், இவ்வளோ கடன் பிரச்சனைகள் இருக்கிறத, இவ்வளோ காரியங்கள் சூழ இருக்கிறத நாங்கள் எப்படி எழும்புவோம்? ஒன்றே ஒன்று தான், ஒரே ஒரு வழிதான், நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிட வேண்டும். பிள்ளையின் சத்தத்தை கர்த்தர் கேட்டார். What a wonderful word. உங்கள் சத்தத்தை கேட்கிற தேவன் உங்கள் பிள்ளைகளின் சத்தத்தை அவர் கேட்பார். அதனால தான் வீட்டில் உங்கள் பிள்ளைகளை ஜெபிக்க சொல்லுங்க, உங்கள் பிள்ளைகளை ஜெபிக்க சொல்லுங்க. எதுக்கெடுத்தாலும் உங்கள் பிள்ளைகள் நேரம் உங்களை பார்த்து கேட்கக்கூடாது. நீ போய் ஆண்டவரை பார்த்து கேளு, நீ சோமனு, உனக்கு எந்த பொருள் வேணாம் கர்த்தரை பார்த்து கேளு, செபி என்று பிள்ளைகளை பழக்குவியுங்கள். ஏனென்றால் பிள்ளையின் சத்தத்தை தேவன் கேட்பார். நடந்தது என்ன? ஆகாரின் கண்களை திறந்து அதே வனாந்தரத்தில் தேவன் ஒரு தண்ணீரை, ஜீவ நீரூற்றை, ஒரு நீரூற்றை உண்டு பண்ணி ஜீவன் கிடைத்து அந்த பிள்ளை வளர கர்த்தர் பலன் கொடுத்தார். இந்த வார்த்தையை கேட்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, பயப்படாதீங்க. உங்க வாழ்வை தேவன் நிச்சயமாய் பலப்படுத்துவார். எந்த இடத்துல தவித்து கொண்டிருக்கிறீங்களோ அந்த இடத்துல உங்கள் கண்களை திறந்து உங்களுக்கு வேண்டிய நீரூற்றை கர்த்தர் தருவார். அவரை நோக்கி கூப்பிடுங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொருடைய வாழ்விலும் பிள்ளையின் சத்தத்தை கேட்ட தேவன் ஒவ்வொருடைய சத்தத்தை கேட்டு ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.